கலவை அருகே கள் விடுதலை மாநாட்டில் தமிழக அரசுக்கு எதிராக இருபத்தி ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றம். பனைமரத்துக்கு பூஜை செய்து வழிபட்டதுடன் பெண்கள், சிறுவர்கள் கள் குடித்து கள் எமது உணவு என முழக்கமிட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள பொன்னமங்கலம் கிராமத்தில் பனையேறிகள் விவசாயிகளின் சார்பில் கள் விடுதலை மாநாடு தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கள் விடுதலை மாநாட்டில் தமிழ்நாட்டில் மட்டுமே அமலில் இருக்கும் கள் இறக்கி விற்கும் தடையையும் மதுவிலக்கு சட்டத்திலிருந்து கள்ளையும் நிரந்தரமாக நீக்க வேண்டும், பனையேறிகளின் மீதான அடக்குமுறைகள் மற்றும் கைது நடவடிக்கைகளை காவல்துறை அறவே கைவிட வேண்டும், கள்ளை தேசிய பானமாக அறிவிக்க வேண்டும், பனை தொழிலாளர்களுக்கு காப்பீடு திட்டங்களையும் விபத்துகளுக்கு உரிய நிவாரணமும் அரசு வழங்க வேண்டும், இதுவரை தமிழ்நாடு முழுவதும் பனையேறிகள் மீது தொடரப்பட்டிருக்கும் பொய் வழக்குகளை நிபந்தனையின்றி திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி ஒரு தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பனையேறி தொழிலாளர்களின் பிள்ளைகள் பரதநாட்டியம், சிலம்பாட்டம் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பனையேறி தொழிலாளர்கள், விவசாயிகள், தென்னை தொழிலாளர் சங்கங்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.